Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், kohli தான். Yes, first match C S K versus R C B உங்களுக்கு தெரியும். இருபத்தி ரெண்டாம் தேதி சேப்பாக்கில். இன்னும் ஒரு எயிட் நைன் டேஸ் தான் இருக்குது. ரைட், நிறையா பில்டப் ஆகிட்டு இருக்குது இந்த மேட்சுக்கு. விராட் கோஹ்லி பற்றி கொஞ்சம் பேசுவோமே. ரைட், விராட் கோஹ்லி ஏன் ஃபெயில் ஆகுறாரு சேப்பாக் அப்படி தான் தமிழில் போட்டிருக்கேன். அது என்னோட எக்ஸ்பிளனேஷன் தரேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ரைட், விராட் கோஹ்லி டெஸ்ட் மேட்ச்லாம் ஒரு காலத்தில் சச்சினும் இவர் டிராவிட் அவுட் பண்ணு மேட்ச் ஜெயிச்சிடலான்னு ஒரு பீரியட் போவ, இப்போ ஆர்சிபியை ஃபஸ்ட்டு இவர் தூக்கு விராட் கோஹ்லியை அவுட் பண்ணுன்ற கான்செப்ட் தான் இப்போ ஆல் ஓவர் எல்லா டீமுக்கும் உங்களுக்கு தெரியும். விராட் கோஹ்லி நான் சொல்ல வேண்டாம் அவரோட கிரேட்னஸை பற்றி. Arguably the best player at this moment all over the world, any format. But சேப்பாக்கில் மட்டும் அவர் ஃபெயில் ஆகிட்டே இருக்கார். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இவரை பார்த்தீங்கன்னா ட்ரெமெண்டஸ் சீசன் நம்ம விராட் கோஹ்லிக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து அன்பிலீவபிள் சீசன், தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரன் அடித்தார் ஐபிஎல்ல. செகண்ட் பெஸ்ட் சீசன் போன வாட்டி தான் அறுநூற்றி முப்பத்தொம்போது run second highest. Third highest ரெண்டாயிரத்தி பதிமூணில் six hundred thirty four runs. இந்த போன சீசன் அறுநூற்றி முப்பத்தொம்போது ரன் எடுத்தார்ல, அதில் வந்து ஆறு ஃபிஃப்டி ரெண்டு ஹண்ட்ரட் அடித்தார். ஆனால் சிஎஸ்கேக்கு எதிராக ஆறு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. இவ்வளோக்கும் சின்னசாமியில் நடந்த மேட்ச் அது, சேப்பாக்கில் நடக்கல, பெங்களூரில் நடந்த மேட்ச். ஸோ கடந்த அஞ்சு மேட்சாக பார்த்தீங்கனாலே மூணு வாட்டி பவர் பிளேயில் அவுட் ஆயிருக்காரு again C S K. And of course Dhoni, தோனியோட master mind எப்படி யார் யார் அவுட் பண்ண தெரியும். பட் kohli எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் தானே ஆஸ் அ பேட்டிங் ஜீனியஸா. ஸோ அவர் சேப்பாக்கில் கண்டினியூஸாக ஃபெயில் ஆகிறதோ, எக்தம் ஃபெயில் சொல்ல மாட்டேன், கம்பேரிங் டு அதர் ரெக்கார்ட்ஸ், மற்ற கிரவுண்ட் ரெக்கார்டோட சேப்பாக்கில் கொஞ்சம் புவராக தான் இருக்குது. அண்ட் இப்போ ஐநூறு ரன்னு ஆறு வாட்டி பாஸ் கிராஸ் ஆகிருக்காருங்க பதினாறு சீசனில் Virat Kohli. So is no mug with the bat. பதினாறு சீசனில் ஆறு வாட்டி five hundred plus and only player பதினாறு சீசன் ஒரே டீமுங்களான ஒன்லி பிளேயர் நம்ம விராட் கோஹ்லி தான். டக்குன்னு சொல்லுங்க, எம்எஸ் தோனி இருக்காரு சிஎஸ்கே, நடுவில் ரெண்டு சீசன் பூனே சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு போனாங்க. ஸோ அதை ஓரமாக வச்சுருவோம். அண்ட் இப்போ அவருக்கு இன்னும் record mile stone is waiting. அதான் இன்னொரு ஆறு ரன் அடிச்சாருன்னா பன்னெண்டாயிரம் ரன் ஆகிடும். டி டுவெண்ட்டி ரன்ஸ் சொல்கிறேன், டி டுவெண்ட்டியில் மட்டும் first Indian to do so. Yeah, first Indian. And அது பிரேக் டவுன் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரன்னும், இந்தியாவுக்கு நாலாயிரத்தி முப்பத்தேழு ரன் அடிச்சிருக்காரு இந்தியா டி டுவெண்ட்டி. அப்படி பார்த்தாலும் பதினொன்றாயிரத்தி முந்நூறு தானே ஆகுது. பாக்கி எழுநூறு எங்கம்பிங்க? டெல்லிக்கு டொமஸ்டிக் மேட்சஸ் எல்லாம் விளையாடிருக்காரு டெல்லி ஸ்டேட்டுக்கு, அதெல்லாம் சேர்த்து சொல்கிறேன் நான். பன்னெண்டாயிரம் ஆகுது. இதுக்கு முன்னாடி அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க பன்னெண்டாயிரம் ரன் டி டுவெண்ட்டி. யாருமீங்க? ஃபர்ஸ்ட் கிறிஸ் கெயில் பதினாலாயிரத்துக்கு மேலே, Shoaib Malik, Kieron Pollard and Alex Hales, David Warner, இப்போ விராட் கோஹ்லி. பட் என்ன தான் இவ்வளோ எல்லாம் பிரமாதமாக சொன்னாலும் சேப்பாக்கில் ஃபெயில் ஆயிடுறாரு. என்ன ஃபெயில் ஆயிடுறாரு? அண்ட் மெயின் ரீசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பன் வர்றது, அதனால் ஃபெயில் ஆகுறாங்களா? அப்படி இல்லை. சென்னையில் வந்து எப்போதுமே பிச்சு எப்படி இருக்குன்னா டென்னிஸ் பால் டைப்பும்பாங்க. ஆமாம், சீசன் பாலுக்கு டென்னிஸ் பாலுக்கு வித்தியாசம் இருக்கும். திடீர்னு பால் எகிறோ, திடீர்னு லோ ஆகும். டென்னிஸ் பாலில் நீங்கள் கிரிக்கெட் ஆடி பாருங்களேன், அதை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது எப்படி ஒரு பாலுன்னு. அதுவும் சேப்பாக்கில் ஹார்ட் பால் டர்ன் ஆகும். சம்டைம் தோனி ஸ்டார்டிங்கில் ஸ்பின்னர் கொண்டு வந்தாலும் கொண்டு வருவார், மொயின் அலி மாதிரி ஆள்.
And அந்த ஹார்ட் பால் டர்ன் ஆகிறது, பால் கீப்பிங்லோ ஸ்லோ பிச்சு. ஸ்லோ பிச்சுன்ற போது அட்டாக்கிங் பிளேயர் விராட் கோலிக்கெல்லாம் ball should come on to the bat, outside off stump அடிக்கணும். பேட் அவர் எதிர்பார்க்குற டைமில் அந்த பால் வராது சேப்பாக்கில் மட்டும். ஆமாம், அது அவர் எதிர்பார்க்குற டயத்தில் வந்துன்னா அது ஸ்கொயர் கட் பண்ணி பாயிண்டில் ஃபோரு, இல்லைன்னா ட்ரைவ் பண்ணி ஆன் ட்ரைவ் பண்ணி லாங் ஆன் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு except for over pitch delivery மட்டும் அவர் ஈஸியாக விளையாடிடுவார். கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் லென்த்து குட் லென்த்தில் போட்டாலே கொஞ்சம் கஷ்டம் தான் அது, because it is Chepauk. And moreover fans எல்லாருமே சின்னசாமி ஸ்டேடியத்தில் அடித்து அடித்து பார்த்துட்டு அங்கே அடிக்கிறாரு ஏன் அங்கே அடிக்க மாட்டேங்கன்னா பிச்சோட டிஃப்ரென்ஸ் தான். சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூர் வந்து பேட்டிங் பேரடைஸ், அங்கெல்லாம் இரநூறு ரன் கூட நீங்கள் சேஸ் பண்ணிடலாம். ஆனால் சேப்பாக்கில் நூற்றி ஐம்பத்தஞ்சு வின்னிங் ஸ்கோரு. ஆமாம், நூற்றி ஐம்பத்தஞ்சு சேஸ் பண்ணுறது நீங்கள் கஷ்டப்படணும். ஏன்னா ப்ரீஸ் வரும் மெரினா பீச்சிலேருந்து. Second thing ball will keep low. And அது இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆகட்டும் ரஞ்சி மேட்ச் எல்லாத்துக்குமே சென்னை பிச்சஸ் அப்படி தான் helps spinners and quality spinner Jadeja மாதிரி ஆள் left arm spinner wicket to wicket போடும்போது டிஃபிகல்ட் டு ஸ்கோர். அவரால் அவர் எதிர்பார்க்குற அளவுக்கு குயிக்காக ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் அவருக்கு ரொம்ப கம்மி. எந்த அளவுக்கு கம்மின்னா இது வரைக்கும் ஏழு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு rcb, ஒரு வாட்டி கூட சேப்பாக்கில் அடிச்சது இல்லை ஹண்ட்ரட். ஆமாம், ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா மற்ற டீமுக்கெல்லாம் மற்ற இடம் மற்ற கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா thirty seven point twenty five average. More than two hundred and thirty matches விளையாடிருக்காருன்னு நினைக்கிறேன் ஐபிஎல்ல. Thirty seven point twenty five. ஆனால் சேப்பாக்கில் அவரோட ஆவரேஜ் முப்பது தான். கம்மி, எவ்வளோ ஏழு ரன் கம்மியாகுது பாருங்கள் சர்ன்னு. டி டுவெண்ட்டியில் ஏழு ரன் is ஏழு ரன், ரெண்டு ரன்லாம் ஜெயிக்கலாம் மேட்ச்சு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா மற்ற கிரவுண்ட்லலாம் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ப்ளஸ் அவரோட ஸ்ட்ரைக் ரேட். சென்னையில் ஹண்ட்ரட் அண்ட் லெவன் தான். என்னதான் அவர் ட்ரை பண்ணால் ஹண்ட்ரட் லெவன் ஸ்ட்ரைக் ரேட்டை தாண்ட மாட்டேங்குது. ஸோ ஐம்பது பால் விளாண்டாலும் ஐம்பத்தஞ்சு ரன் தான் எடுப்பார். இந்த கடைசி அஞ்சு மேட்ச் சிஎஸ்கேக்கு எதிராக பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி பவர் பிளேயில் அவுட் ஆகிட்டார் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ்லேயே. Because ball was not coming on to the bat. And தோனியோட master stroke அவர் யார் யாரை எப்போ யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் சம் ஆஃப் the reason எதனால் அவர் சேப்பாக்கில் ஃபெயில் ஆகுறாருன்னு. சின்னசாமி ஸ்டேடியம் வந்து ஒரு கண்ணு மூடிட்டு கூட விளையாடுவார். Ball comes on to the bat nicely, நீங்கள் எதிர்பார்த்த ஸ்பீடில் வரும். அவுட் ஃபீல்ட் ஆகட்டும், அவுட் ஃபீல்டில் சென்னையிலேயும் ஃபாஸ்ட் தான். பால் நீங்கள் கனெக்ட் பண்ணலன்னா கீப்பர் தான் போகும் பால். அண்ட் ஆஸ் ஓப்பனராக வர்றது ஒன்று, ஸ்டெடி பண்ணணும், நியூ பால் வர விளையாடணும். எடுத்தோன்னு ரெண்டு ஒரு தீபக் சாரோ, அப்புறம் இல்லை பத்திரானாவோ இல்லை ஸ்பின்னர் விளையாடணும். இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வேறு நடக்க போகுது ஜூனில். அநேகமாக அதில் அவர் செலக்ட் ஆகணும்னா கண்டிப்பாக இந்த ஐபிஎல் நிறைய ரன் எடுக்கணும். பட் வெஸ்ட் இண்டீஸ் கூட சேப்பாக் கிரவுண்டு மாதிரி தான், அதுவும் லோ அண்ட் ஸ்லோ தான். ஹியூஜ் ரன்னில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது வெஸ்ட் இண்டீஸ் கிரவுண்டில். ஸோ அதனால கூட இவர் நிறைய இப்போ ஸ்கோர் பண்ணால் தான் இந்த சீசனில் will be picked up for T twenty World Cup. இல்லைன்னா நிறைய பிளேயர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம பொறுமையாக பேசுவோம். ஸோ சென்னையில் ஏன் ஒரு ஃபெயிலியர் அவர் சேப்பாக்கில், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் அது. kohli பன்னெண்டாயிரம் ரன், இன்னும் ஆறு ரன் வந்து அடுத்தது யாரு கேட்பீங்க? முக்கி ரோஹித் சர்மா பதினொன்றாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு டி டுவெண்ட்டி ரன் அடிச்சு வச்சிருக்காரு அவர். ரைட், அண்ட் அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சேப்பாக்கில் ஒரு ஃபெயில் ஆகிறதுக்கு இது இல்லாமல் வேறு ஏதாவது காரணம் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூவர்ஸ் தெரிஞ்சு நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். Already comparison, batting comparison R C B C S K போட்டிருக்கேன், டாப் சிக்ஸ் பேட்ஸ்மேன். அதே மாதிரி ஆறு போலர் rcb CSK பார்க்கணும் போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை சொல்கிறேங்க. என்ன கருத்து தான் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.